அலைந்து கொண்டிருக்கின்றேன். அது அடித்தளம் என்று, வாழ்க்கையே அடித்தளம்தான் என்பதை மறந்துவிட்டு. எனவே நமது சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் சொல்லுகின்ற ஒன்றே ஒன்று இதுதான். என் இன்றைய வாழ்க்கைக்கான அடித்தளம் நேற்று இருந்திருக்கின்றது, ஆனால் அது சரிவர இல்லாத காரணத்தினால் இன்று அந்த வாழ்க்கையை நான் நிம்மதியாக வாழவில்லை. எனவே அந்த வாழ்க்கை என்னவென்று புரிந்து கொள்வதற்கு இறைவன் அழைக்கின்றார். இதெல்லாம் நம்ம சொல்லுவோம், வாழ்க்கைன்னா என்ன அப்படின்னு சொல்லி சொல்லி கேட்கின்ற பொழுது கண்டிப்பாக இங்கே இருக்கின்ற யாருக்குமே சரி வாழ்க்கைனா என்னன்னு தெரியாது. யாராவது ஒருத்தர் சொல்லுங்க, வாழ்க்கைனா என்ன? முடிஞ்சால் எந்திரிச்சு பதில் சொல்லுங்க பார்ப்போம். வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம், ஆனால் அந்த வாழ்க்கைன்னா என்னன்னு சொல்லி நம்ம யாருக்குமே யாருக்குமே தெரியுமா தெரியாதா? தெரியுமா தெரியாதா? எல்லாரும் பார்க்குறத பார்த்தோம்னா நீங்கள் பிரசங்கத்தை முடிங்க, அது போதும். அது முடிஞ்சால் வாழ்ந்துக்குவோம், இல்லைன்னா அப்புறம் பார்த்துக்குவோம். இதுதான் கதை ஓடுது. சரியா? சரியானது. வாழ்க்கைனா நமக்கு இன்ன வரைக்கும் என்னவென்று தெரியவில்லை, என்னவென்று தெரியவில்லை. காரணம், அந்த வாழ்க்கையே நமக்கு உள்ளே இருந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம், அவ்வளவுதான். நம்ம கையில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் அது என்ன, அதனுடைய சாராம்சம் என்ன என்பதை புரிந்து கொள்ள முடியாது. இறுதியாக ஒரே ஒரு அந்த வாழ்க்கை ஒரு எளிய கதை தான். பட் ஆனால் அது அது ஒரு வாழ்க்கைக்கு அர்த்தம் கொடுக்குமா என்னன்னு தெரியாது. ஆனால் அந்த கதை சொல்லப்பட்ட கதை. வாழ்க்கைன்னு என்னன்னு சொல்லி அந்த மனிதன் புரிந்து கொள்ள ஆசைப்பட்டான். ரோட்டில் போய்கிட்டே இருந்தான். ஒருத்தன் கம்பி அந்த க சின்ன பெரிய கம்பி அடித்து சின்ன கம்பியாக மாற்றிக்கிட்டே இருந்தான். அவன் என்ன, உன்னோட வாழ்க்கைன்னு என்னப்பா? வாழ்க்கைன்னா என்னன்னு தெரியாது, கொடுக்குற கம்பியை சின்னதாக்கி கட்ட மட்டும் தான் எனக்கு தெரியும் அப்படின்னு சொன்னான். பக்கத்தில் போனான், ஒருத்தன் மரத்தை இழைச்சி ஏதோ தே தேய்ச்சிக்கிட்டு இருந்தான். அவன்கிட்ட கேட்டான், வாழ்க்கை என்னன்னு சொல்லி. வாழ்க்கை என்ன என்னன்னு எனக்கு தெரியாது, மரத்தை கொடுத்தா இழைச்சி அழகாக ஒரு பொருளை செய்ய தெரியும், இவ்வளோதான் அப்படின்னு. இதனால் ஒருத்தன் கூட வாழ்க்கை பற்றி சொல்ல மாட்டேன்டான்னு சொல்லி கண்ணை மூடிட்டு அப்படியே பயணம் மேற்கொண்டான். ஒரு அழகிய இசை கேட்டுச்சு. நேராக போய் அந்த இசையை நோக்கி அப்படியே காதை நகர்த்திட்டு போனான். போய் நிற்கிறப்போ அழகான ஒரு இசை ஒரு வயலிலிருந்து வெளியே வந்துச்சு. வயலினை பார்த்தான், மரம் மரம் தச்சவன் மரம் இழைச்சவன் ஞாபகம் வந்துச்சு. கம்பியை பார்த்தான், கம்பி இழைச்சவன் ஞாபகம் வந்துச்சு. மூன்றை இணைச்சு ஒருத்தன் வாசித்தான், இசை வெளியே வந்துச்சு. இவ்வளோதான் வாழ்க்கைன்னு சொல்லி புரிஞ்சுக்கிட்டு போயிட்டான். அப்படி என்றால் இத்தனையும் சேர்ந்து நம்முடைய பொன், பொருள், பதவி, சொந்தங்கள், பந்தங்கள், உறவுகள் எல்லாத்தையும் சேர்த்து அதில் வரக்கூடிய சாராம்சத்தை உணர்ந்து வாழக்கூடியது வாழ்க்கை. அந்த சாராம்சத்துக்குள்ளே நிலைத்திருக்க கூடாது. மாறாக நல்ல சாராம்சத்தை இணைத்து அதில் வரக்கூடிய நிம்மதியான ஒரு சப்தஸ்வரம்தான் வாழ்க்கை என்று சொல்லி புரிந்து கொண்டான், வாழ்க்கையை நகர்த்தி கொண்டான். எனவே அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் நமக்கு தேவையான வாழ்க்கைக்கான யுக்திகளை விவிலியம் முழுவதும் நிரப்பி கையில் கொடுத்திருக்கின்றார். ஆனால் இந்த யுக்திகளை பயன்படுத்துவதற்கு தெரியாமல் இருப்பதுதான் இன்னும் விந்தையாக இருக்கின்றது. இந்த யுக்திகளை சரிவர பயன்படுத்த முடிகின்றது என்றால் உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனைக்கும் எந்த விதமான கலக்கத்துக்கும் வழி இல்லை. எந்த விதமான பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, உங்களால் சந்திக்கவும் அதை சீர்படுத்தவும் உங்களால் முடியும். அப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்வதற்கு தயாரா? சிந்தித்து பாருங்கள். இறைக்கரம் நம்மோடு என்னாலும் இருக்கட்டும்.
காணிக்கை கொடுக்க வருகின்ற ஆசிரியர்கள் அல்லது ஒருவேளை மாணவர்கள் இருந்தால் உங்களுடைய காணிக்கைகளை கொண்டு வாருங்கள்.
நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம். நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம். நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய் ஆராதனை இசையும் புரிவோம்.
இயேசுவனுக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த அருமையான ஆராதனை வேளையிலே ஆண்டவரை புகழ்ந்து இதோ அந்த பாடலை அனைவரும் இணைந்து பாடுவோம். நற்கருணையில் வாழும் தெய்வமே, உமக்கே ஆராதனை, உமக்கே ஆராதனை. நற்கருணையில் வாழும் தெய்வமே, உமக்கே ஆராதனை, உமக்கே ஆராதனை. மீண்டும் ஒருமுறை. நற்கருணையில் வாழும் தெய்வமே, உமக்கே ஆராதனை, உமக்கே ஆராதனை. என்னுள்ளே வாழும் தெய்வமே, என்னுள்ளே வாழும் தெய்வமே, உமக்கே ஆராதனை, உமக்கே ஆராதனை. மீண்டும் ஒரு முறை. என்னுள்ளே வாழும் தெய்வமே, உமக்கே ஆராதனை, உமக்கே ஆராதனை. துன்பங்களை போக்கும், துன்பங்கள் போக்கும் தெய்வமே, உமக்கே ஆராதனை, உமக்கே ஆராதனை. மீண்டும் ஒரு முறை. துன்பங்கள் போக்கும் தெய்வமே, உமக்கே ஆராதனை, உமக்கே ஒரு சில மணித்துளிகள் மௌனமாக நற்கருணை நாதரிடம் முழுமையாக ஒப்புக் கொடுத்தவர்களாக இன்றைய நாள் முழுவதும் வாழ்ந்த வாழ்க்கையும் இது நாள் வரை வாழ்ந்த வாழ்க்கையை கடவுள் ஒப்புக் கொடுப்போம். எத்தனையோ செயல்பாடுகள், எத்தனையோ நன்றிகள், எத்தனையோ நல்ல எண்ணங்கள், எத்தனையோ தீய எண்ணங்கள், எத்தனையோ வீழ்ச்சிகள், எத்தனையோ உயர்வுகள், அனைத்திலும் நம்மை வழிநடத்திய தெய்வம் இது நம்முள் இருக்கின்றார். ஆராதிப்போம், நன்றி கூறுவோம்.
பூவாசிகளுக்கு சத்தியத்தை தெளிவிக்கிற நித்திய ஞானமாகிய இயேசுவே, அத்தியந்த தாட்சி வினயத்துடனே தேவரீரை ஆராதிக்கிறேன். அடியோர்கள் தேவரீர்க்கு துரோகம் செய்ததற்கு காரணமான மனப்பொருத்த மூடத்தனமுள்ள அறியாமைக்கு பரிகாரமாக தேவரீரிடத்தில் மிகுந்த ஞான பர ஞான பிரகாசம் பெற்ற ஞானாதிக்கர் என்னும் சம்மனசுக்கள் தேவரீரை புகழ்கின்ற மேலான தியானத்தை உமக்கு ஒப்பு கொடுக்கிறேன் சுவாமி.
நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது.
அனைத்து பள்ளிகளின் மாணவ மாணவியர் மற்றும் ஆசிரியர்களின் குடும்ப நலன்களுக்காகவும் மரியா ரோடு லைன்ஸ் அவர்களின் தொழில் முன்னேற்றத்திற்காகவும் கிளைட்டன் கிளாரா குடும்ப நலன்களுக்காகவும் சந்திரா டென்சிங் அவர்களின் குடும்ப நலன்களுக்காகவும் தாமஸ் ஞானாதிக்கம் சகாயமேரி இவர்களின் குடும்ப நலன்களுக்காகவும் தாமஸ் சகாயராணி இவர்களின் குடும்ப நலன்களுக்காகவும் ஆலன் ராயன் ஜூடி வினோதினி இவர்களின் குடும்ப நலன்களுக்காக வேண்டிக் கொள்வோமாக. விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல
எங்கள் குற்றங்களை மன்னியும்,
எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உடனே, பெண்களுள் ஆசீர் பெற்றவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர் பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
மன்றாடுவோமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவிருட்சாதனத்திலே உம்முடைய திருப்பாடுகள் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். உமது திருவுள திருத்தம் ஆகியவற்றை மறைபுரை வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பலனிடவாமல் துய்த்துணர்ந்து மகிழ அருள் புரிவீராக. என்றென்று வாழ்ந்தாட்சி செய்கின்றவரே உம்மை மன்றாடுகின்றோம்.
அன்பார்ந்தவர்களே, இன்றைய நாளை சிறப்பித்துக் கொண்டிருக்கிற அனைத்து பள்ளி மாணவ மாணவியர்கள், ஆசிரியர்கள் அனைவருக்கும் நம்முடைய பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்வோம். அவர்களுக்காக ஜெபித்திருக்கிறோம். இறை ஆசீர் அவர்களுக்கு நிறைவாக கிடைக்க தொடர்ந்து ஜெபிப்போம். இந்த வழிபாடு முடிந்தவுடன் பள்ளி கலையரங்கத்தில் நம்முடைய பள்ளி மாணவ மாணவியர்கள் கலை நிகழ்ச்சி ஒன்று நடத்தவிருக்கிறார்கள். மணி ஏழை முக்கால் தான் ஆகிறது. சரியாக எட்டு மணிக்கு அந்த நிகழ்ச்சி தொடங்கும். இந்த கலை நிகழ்ச்சியை நம்முடைய பள்ளி புனித லூசியா ஆர்சி நடுநிலைப்பள்ளி மற்றும் கருங்குளத்தில் இருக்கிற தூய வளன் தொடக்கப்பள்ளி மாணவ மாணவியர்கள், நம்முடைய அருட்சகோதரிகள் நடத்துகின்ற குழந்தை இயேசு மழலையர் பள்ளியில் உள்ள மழலையர்கள் மற்றும் அனைத்து பள்ளிகளிலும் பயில்கின்ற நம்முடைய பிள்ளைகள், நம்முடைய பிள்ளைகள் பல்வேறு பள்ளிக்கூடங்களில் படிக்கிறார்கள். அவர்களும் இணைந்து இந்த கலை நிகழ்ச்சியை வழங்குகிறார்கள். கலை நிகழ்ச்சிகள் முடிந்தவுடன் ஆசிரிய பெருமக்கள் அனைவரும் அனைவருக்கும் இரவு உணவும் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அனைவரும் இரவு உணவில் பங்கெடுத்து செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நாளை ஒன்பதாம் திருநாள் காலையில் ஆறு முப்பது மணிக்கு திருப்பலி நடைபெறும்.
மாலையில் ஆறு முப்பது மணிக்கு ஜெபமாலையுடன் மாலை ஆராதனை தொடங்கும். மாலை ஆராதனையோடு நற்கருணை பவனியும் இணைந்து நடத்தப்படுகிறது. நமக்கு தெரியும், நம்முடைய திருவிழாவிலேயே மிக முக்கியமான ஒரு நிகழ்வு இந்த நற்கருணை பவனி. நற்கருணை பவனியை நாம் எப்படி நடத்துகிறோம் என்பதில்தான் திருவிழாவை நாம் என்ன உணர்வோடு கொண்டாடுகிறோம் என்பதும் வெளிப்படும். இந்த நற்கருணை பவனியில்தான் நாம் அதிகமான ஆசிரியரை நமக்கும் நம்மை சுற்றி வாழ்கிற எல்லா மக்களுக்கும் பெற்றுக் கொடுக்கிறோம். அதை தெளிவாக புரிந்து கொள்வோம். சரிதானா? ஆமாம். ஆண்டவர் இயேசுவை நம்முடைய தெருவின் வீதியிலே நாம் நடத்தி வரவிருக்கிறோம். ஆண்டவர் நம்மோடு நடந்து வந்து நம்முடைய ஊரை ஆசீர்வதிக்கவிருக்கிறார்கள். ஸோ மிக முக்கியமான ஒரு விஷயம், அந்த பவனியில் பக்தியோடு பங்கெடுங்கள். நாளைக்கு நான் வந்து இதுபோல் அறிவிப்பெல்லாம் கொடுத்து கொண்டிருக்க மாட்டேன், அதெல்லாம் டிஸ்ட்ராக்ஷனாக இருக்கும். அதனால் இப்பொழுதே சொல்லுகிறேன், தயவு செய்து தயவு செய்து யாரும் பவனியில் வருகிற பொழுது தொலைபேசியை பயன்படுத்தாதீர்கள். அங்கே வந்துகிட்டு இருக்கும்போது ஹலோ ஆ சொல்லுங்கள் அப்படிலாம் தயவுசெய்து சொல்லாதீர்கள். அப்படி யாராவது சொன்னால் அவர்களை இழிவாக பாருங்கள். மற்றவங்க ஆமாம் ஏன் இங்கே வந்திருக்கிறாங்கிற மாதிரி பாருங்கள், அது தவறே இல்லை. ஒரு எமர்ஜென்சி என்று சொன்னால் தனியாக வெளியே சென்று பேசலாம். சும்மா எடுத்து ஆ செய்துநல்லூரில் இருக்கிறேன், திருவிழாவில் இருக்கிறேன் அப்படிலாம் தயவுசெய்து பேசாதீர்கள். அது நற்கருணைக்கு அவசங்கை. அதனால் தயவு செய்து அலைபேசியை யாரும் பயன்படுத்தாதீர்கள். ஃபோட்டோ எல்லாம் வீடியோலாம் எடுக்க வேண்டாம். அங்கே ஒன்றும் வீடியோ எடுப்பதற்கான இது நிகழ்வல்ல. பக்தியோடு ஜெப மனநிலையோடு அதில் பங்கெடுக்க உங்களை அன்போடு அழைக்கிறேன். ஒவ்வொரு ஆண்டும் ஆர்சி தெருவை அங்கே வாழ்கிற எல்லா மக்களும் சுத்தமாக சுத்தப்படுத்துகிறார்கள், அழகாக வைத்திருக்கிறார்கள். அதற்கு நம்முடைய பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்வோம். ஆர்சி தெருவிலே பிற மத நம்பிக்கையுடைய மக்களும் வாழ்கிறார்கள். எல்லோரும் சேர்ந்துதான் தெருவை வழக்கமாக சுத்தமாக வைத்திருக்கிறார்கள். இந்த ஆண்டும் தெருவை சுத்தமாக வைக்க அனைவரையும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். கொஞ்சம் வித்தியாசமாக செய்யலாமே என்று சொல்லி தெருவில் உள்ள குடும்பங்கள் கோலம் போடார் போட்டால் இன்னும் நன்றாக இருக்கும் என்று சிந்தித்தேன் என்று யோசித்தேன். அப்படி போடலாமா? ஆமாம், தெருவில் உள்ள எல்லாரும் கோலம் போடுங்கள். அதை ஒரு அதற்கு பரிசு கூட கொடுக்கலாம். நல்ல கோலம் யார் போட்டிருக்கிறான்னு சொல்லி முதல் மூன்று பேருக்கு பரிசு கூட கொடுக்கலாம். அப்படி தான் நினச்சிக்கிட்டு இருக்கிறேன். அதில் தெருவில் உள்ள எல்லாருக்கும் சொல்லுங்கள். தெருவில் இங்கிருந்து ஆரம்பித்து கடைசி வரை எல்லாரும் உங்கள் வீட்டு முன்பு, அல்லது இடம் கிடைக்காதவர்கள் இங்கே பங்களா முன்னாடி கூட போடலாம், என்னோடய வீட்டு முன்னே போடலாம், ஆலய வாசல்லே போடலாம். ஏன்னா நற்கருணை பவனி அங்கே தான் தொடங்குறது. ஆலய வாசல்லே போடலாம். நம்முடைய மழலையர் பள்ளி முன்னாடி இடம் இருக்குல்ல, அதில் போடலாம். ஸோ பவனி வருகிற எல்லா இடத்தையும் சுத்தப்படுத்தி தண்ணீர் தெளித்து கோலம் போட்டு நாம் நன்றாக வைக்கலாம். முதல் மூன்று பேருக்கு யார் ரொம்ப அழகாக கோலம் போட்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு நல்ல பரிசும் கொடுக்கலாம் என்று நினைத்திருக்கிறேன். ஆறு மணிக்கு உங்கள் கோலங்களை தெருவை பார்க்க கொஞ்சம் பேர் வருவோம் நாங்கள். ம் ஆமாம் ஆமாம், தெருவை எப்படி சுத்தமாக வச்சுருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி பார்க்க வருகிறோம். தயவுசெய்து ஆர்வத்தோடு தெருவை சுத்தமாக வையுங்கள், கோலம் போடுங்கள், பவனியில் பக்தியோடு பங்கிடுங்கள். நன்றி.
அம்மா பிரகாசி என்று அன்போடு அழைத்து உன் பாதம் சரணடைந்தோம். உன் பிள்ளை என்னை உம்மோடு வைத்து பரிவுடன் அணைத்துக் கொள்வாய். அம்மா பிரகாசி என்று அன்போடு அழைத்து உன் பாதம் சரணடைந்தோம். உன் பிள்ளை என்னை உம்மோடு வைத்து பரிவுடன் அணைத்துக் கொள்வாய். அம்மா நீ என்றும் வாழ்க, அம்மா நீ என்றும் வாழ்க, அம்மா நீ என்றும்.